Hello friends, welcome to Saranya Mano health and beauty tips. இன்றைக்கி வீடியோவில் நல்லா தூக்கம் வரணுமா? அப்போது நான் சொல்கிற 5 டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல் டிப் என்னென்னா, தினமும் ஒரே நேரத்தில் தூங்கணும், ஒரே நேரத்தில் எந்திரிக்கணும். ரெண்டாவது டிப்ஸு, தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல், டிவி இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடணும். மூணாவது டிப்ஸு, ஹெவி டின்னர் வந்து சாப்பிடக்கூடாது, லைட் ஃபுட்டாக சாப்பிடணும். நாலாவது டிப்ஸு, தூங்குறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் ரிலாக்ஸாக இருக்கணும், மெடிடேஷன் பண்ணணும். அப்படி இல்லாட்டி சாங்ஸ் வந்து கேளுங்க, மைல்டு மெலோடி சாங்ஸாக கேட்டுக்கோங்க. அஞ்சாவது டிப்ஸு, ரூம் வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கணும், லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டாக இருக்கணும், எந்த வித சத்தமும் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்து தான் உங்களுக்கு நல்லா நேச்சுரலாக நல்லா தூக்கம் வரும். இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா Saranya Mano health and beauty tips like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.